கட்டடங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இரண்டு தலைமுறைகளாக அயலகத்தில் வசிக்கும் தமிழர்களின் குடும்பங்களில் இருந்து 18 வயது முதல் 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்களை தேர்ந்தெடுத்து தாய் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அரசு செலவில் சுற்றுலா ஏற்பாடு செய்து உறவுகளை தமிழ்நாட்டுடன் புதுப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்துள்ள மகத்தான திட்டம் வேர்களை தேடி. வேர்களை தேடி திட்டத்தின் முதல் பயணம் கடந்த 2023 டிசம்பர் 26ஆம் தேதி ஆரம்பித்து 2024 ஜனவரி 9ஆம் தேதி வரை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இதன் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இவ்வாண்டு தென்னாப்பிரிக்கா, Uganda, Guadeloupe, Martinique, Fiji, Indonesia, Mauritius, Australia, மாலத்தீவு, Canada, Myanmar, Malaysia, Ilangai, France மற்றும் ஜெர்மனி ஆகிய 15 நாடுகளைச் சேர்ந்த 100 இளைஞர்கள் கலந்து கொள்கின்றனர். இவர்கள் தமிழ்நாட்டின் தொன்மை மிகுந்த இடங்களுக்கு பயணிப்பார்கள். பயணத்தினூடே தமிழ் சார்ந்த பயிற்சி வகுப்புகள், கலாச்சார நிகழ்வுகளிலும் பங்கேற்க வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த இளைஞர்கள் பயணத்தின் முடிவில் பண்பாட்டு அனுபவங்களுடன் திரும்பிச் சென்று தங்களது நாடுகளில் தமிழ் கலாச்சார தூதுவர்களாக செயலாற்றுவார்கள்.
My name is Manvi Krishna and I am from Fiji. This tour has been a very incredible one for me till now, and I have gained a lot of experiences. I learned very new things.
நான் அறிந்த விடயங்களை வைத்து என்னுடைய ஆற்றலுக்கேற்ப ஒரு சிறந்த கலாச்சார தூதுவராக திகழ்வேன் என்று நம்புகின்றேன்.
இந்த இனிய நிகழ்வினை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் துவக்கி வைப்பதற்காக தமிழ்நாடு அரசின் அயலக நலத்துறை இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறது.
ஐயா, ஆஸ்திரேலியாவிலிருந்து Pranavi Rajasingam. From Canada Pradeep Selvakumarasamy. France Mahesh Perdos. Mauritius Manisha Ramikami Munsamy.
Myanmar May Hnin. தென்னாப்பிரிக்கா தர்ஷன். இலங்கை சிவரூபிணி.
இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, முதலமைச்சர் இன்று தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அயலக தமிழர் இளைஞர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார். அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வந்திருக்கிறார். முன்னதாக அவர் காவல்துறை சார்பில் 47,51,20,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய 53 காவலர் குடியிருப்புகள் மற்றும் 6 காவல் நிலையங்கள், 2 காவல்துறை கட்டடங்கள் ஆகியவற்றை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிதித்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்படும் தணிக்கை துறையில் உதவி இயக்குனர், இளநிலை கூட்டுறவு தணிக்கையாளர்கள் உள்ளிட்ட பதவிக்காக அவர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் 780 நபர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கிடுவதற்கு அடையாளமாக 10 நபர்களுக்கு பணி நியமன ஆணை என்பதையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தமிழ்நாட்டின் கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் விதமாக வேர்களை தேடி என்ற ஒரு திட்டம் என்பது அறிமுகம் செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே குறிப்பாக அயலகத்தில் வாழும் தமிழர்கள் அவர்களது வாரிசுகள் தமிழகத்தை அறிந்திராத வகையில் இருக்கின்றனர். அவர்களுக்கு தமிழகத்தை அறிமுகம் செய்திடும் வகையில் கொண்டு வரப்பட்டது இந்த வேர்களை தேடி திட்டம். ஏற்கனவே இது போன்ற அந்த வெளிநாடுகளில் இருப்பவர்களின் வாரிசுகள், அதாவது தமிழக வாரிசுகளை அழைத்து வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய இடங்களுக்கு சுற்றுப்பயணம் அழைத்து சென்றிருந்தனர். அதில் இரண்டாம் கட்டமாக இத்திட்டத்தின் கீழ் ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் இருந்து 15ஆம் தேதி வரை தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காக தென்னாப்பிரிக்கா, உகாண்டா மற்றும் Fiji, Indonesia, Mauritius, Australia, Canada, Myanmar, Malaysia, Ilangai, Germany உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த சுமார் 100 அயலக தமிழக இளைஞர்கள் தற்போது தமிழகம் வந்திருக்கின்றனர். அவர்களை இந்த திட்டம் மூலமாக 15 நாட்களுக்கு தமிழகத்தின் முக்கிய மற்றும் பாரம்பரிய இடங்களுக்கு அழைத்துச் சென்று தமிழகத்தின் பெருமையை அவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பயணத்திற்காக புறப்படக்கூடிய 100 அயலக தமிழக இளைஞர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். இதனை அடுத்து அவர்கள் 14 நாட்கள் சுற்றுப்பயணம் முடித்துக் கொண்டு மீண்டும் முதல்வரை சந்திக்க இருக்கின்றனர். குறிப்பாக இன்று பல்வேறு திட்டப்பணிகள், பணி நியமன ஆணைகள் வழங்கியதோடு அயலகத்தில் வாழக்கூடிய தமிழர்களின் வாரிசுகளை தமிழகத்தில் அறிந்து கொள்ளும் வகையிலான அந்த வேர்களை தேடி திட்டத்தின் மூலமாக அந்த சுற்றுப்பயணத்தை முதலமைச்சர் துவக்கி வைத்திருக்கிறார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. தணிக்கை துறைக்கு தேர்வான நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தேர்வுகளை தேடி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் அயலக தமிழர்கள்.